வணக்கம். தற்பொழுது உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்ப்போம். இவர்களுக்கு இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நான்கு வரை உள்ள காலகட்டங்களில் பலவிதமான இடையூறுகள், நண்பர்களினால் பகைகள், தொழில்துறையில் பாதிப்புகள், படிப்பில் கவனமில்லாமை, உடல் ஆரோக்கியம் கெடுதல். ஏனெனில் நட்சத்திரத்தில் ராகு உள்ளதால் நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்பட்டு கல்லீரலில் பாதிப்புகளும் கணையத்தில் பாதிப்புகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விரயத்தில் சனி பகவான் உள்ளதால் விரய செலவுகள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் அந்த விரயத்தை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது சிறப்பானதாகும். மெயினாக அசையா சொத்தில் போட்டு வைப்பது வெகு வெகு சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. அசையும் பொருள்களான வண்டி வாகனங்கள், ஆபரணங்கள் போன்ற இது இப்போ முதலீடு செய்து வந்தால் அந்த பொருள்கள் அனைத்தும் நஷ்டமடைய வாய்ப்புகள் உண்டு. எனவே இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இவர்களுக்கு கண்டிப்பாக பத்ரகாளியம்மன் கோயில் வழிபாடு வெகு சிறப்பானதாக இருக்கும். காளியம்மன் கோயில், மதுரகாளியம்மன் போன்ற கோயில்களை வழிபட்டு வரும் பொழுது ஏவல், பில்லி, சூன்யங்கள், மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் அனைத்தும் இல்லாமல் இவர்கள் தப்பித்து நன்றாக வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படும். மெயினாக குலதெய்வ வழிபாடு, கிராம தேவதை வழிபாடை தெளிவாக செய்து கொள்வது உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உரிய பரிகாரமாகவே கருதப்படுகிறது.